வெட்டியான்றது அது வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதி மாரியே அந்த மாதிரி ஒரு பேர் வச்சு கிண்டல் பண்ணுவான் விளையாட்டுக்கு பேசுவாங்க வாடா வெட்டியா அப்படின்ட்டு அப்படிலாம் சொல்றப்ப நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும் அது அவங்களுக்கு சந்தோஷம் கலாய்க்கிற விதமா நம்மளுக்கு வலிக்கும் வெட்டியா நம்மளுக்கு பேர் வச்சிடறான் நம்ம வெட்டியான் ஒரு நாளைக்கு திடீர்னு நிறைய பேர் இறந்துட்டாங்க நிறைய பிணங்கள் வருது அப்படின்னா அது எப்படி சமாளிப்பீங்க வெட்டியான் ஒருத்தன் சுத்தி நூறு பேர் இருப்பான் நூறு பேர்ல ஒரு ஐம்பது பேர் குஸ்ட்டு போதையை போட்டு இருப்பான் அவனுங்க சமாளிக்கணும் அவங்க அடிக்கிறது வருவானுங்க நிறைய நந்து தள்ள பாட்டில் வச்சுறாங்க டியூப்லைட் எதாச்சு கட்டி எதாச்சு கத்தி எதை வந்து குத்திடுவேன் ஒரு பாடியை வந்து எரிச்சிட்டாதான் அதுல இருக்கிற ஆத்மா இன்ஜுரம் இது வந்து அதனால வந்து இந்த ஆத்மா தான் இருக்குன்னு சொல்லுவாங்க நானும் நிறைய பாத்துருந்தான் சவுண்ட் கேக்கும் நிறைய சவுண்ட் கேக்கும் வைப்ரேஷன் கேக்கும் அங்க இருந்து தூரமத்திலிருந்து யாரோ நம்மள பாக்குற மாதிரி இருக்கும் ஓரளவு நம்ப முடியற தக்கனதா இருக்கு இப்படியே அங்க ஒரு சத்தம் கேக்குதா இறங்க குத்தி பார்ப்பேன் இந்த முனையில வந்து பிளட் இருந்ததுன்னா இப்போதான் பொச்சிருப்பாங்க ஒரு ஒரு பாடி மக்கத்துக்கு ஆறு மாசம் இந்த மாதிரி குத்தி பாக்குறப்ப தெரியும் இந்த முனையை வந்து இப்படி மோந்து பார்ப்போம் பிளட் இருந்ததுன்னா இருக்கும் மெல் வந்ததுன்னா இப்போதான் அழுகுது நாலு மாசம் ஆகிக்குதுன்னு அர்த்தம் பிளட் வந்ததுன்னா ஒரு ரெண்டு மாசம் ரெண்டரை மாசம் மூணு மாசம் தான் ஆகிக்குதுன்னு அர்த்தம் சிற்றம்பலம் சிவமே நல்லவராயினும் தியவராயினும் ஓம் நம சிவாய நம்ம சிவாய அரிச்சந்திரா வைய விடு கால் கட்ட ஊத்து விடு சவத்த முன்னே பின்னே எடுத்துன்னு போவோம் எரிக்கிறத கூட பொதிக்கிறதா கஷ்டம் அதுல வந்து ஒன் ஹவர்லயே முடிஞ்சிடும் ஆஃப் அனவர் சாயங்கியம் எரிக்கிறது அன் அவர் சாயங்கம் ஒன் ஹவர்ல சாம்பல வந்துடும் இதுல அப்படி இல்லை இதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் அவர் சாயங்கியம் பால் அரிச்சிட்டு குய் நோண்டு குய் உள்ள இறக்கிட்டு ஒரு மண்ணு தள்ளணும் சுத்திக்கிற மண்ணெல்லாம் உள்ள தள்ளி அது ஆளா பண்ண முடியாது அது ஆளா பண்ணா மூச்சு பூச்சிக்கும் எனக்கு அந்த மாதிரி தான் ஒரு பிடிச்சிட்டு இப்ப நம்ம இங்க போயின்னு ஒன்றோன்னா பக்கத்துல ஒரு பாடி ஒண்ணு இருக்கும் அதெல்லாம் வரப்போ ரொம்ப ஒரு மாதிரி அப்படியே புழுவா இருக்கும் அந்த வாசனை தாங்கவும் முடியாது சாப்பிட்ற பொருள் எது பார்த்தாலும் தான் இருக்கும் இறந்துட்டாங்கன்னா எவ்வளவு நேரத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட சொல்றாங்க மூணு நாள் முன்னாடி சொல்லிடுறாங்க ஒரு வாரம் முன்னாடி எல்லாம் சொல்லிடுறாங்க உயிரிழகிறப்ப சொல்லிடுறாங்க நிறைய இந்த மேலாம் நடந்து உயிரிழகிறப்ப சொல்லிடுறாங்க நிறைய இடத்துல பார்த்திருக்கோம் புதைக்கிறதுலையும் நிறைய பண்ணுவீங்களா அப்படியா நான் முன்னாடி இந்த வேலை தான் செஞ்சேன் முதல் வந்து குய் அடிக்கிற வேலை தான் செஞ்சேன் ஸ்கூல் போனேன் குடும்ப கஷ்டத்தால் வந்து ஸ்கூல் நின்று பன்னெண்டாவது இடத்துல பச்சேன் அதுக்கப்புறம் வேலைக்கு ஆகுதுன்னு சொல்லிட்டு இந்த வேலையில் தான் இறங்கினேன் தடவை குய் வெட்டுறதா இறங்கினேன் அதுக்கப்புறம் தான் எரிக்கிற வேலையே போனேன் முதல்ல தான் பண்ணேன் அதுக்கப்புறம் தான் எரிக்கிற வழிக்க போனேன் பிணத்தை எரிக்கிறதுக்கும் புதைக்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது புதைக்கிறதுக்கும் எரிக்கிறதுனா பொதி எரிக்கிறத விட புதிக்கிறது தான் கஷ்டம் எப்படின்னா எரிக்கிறது வந்து ஒரு ஒன்ற ஊர்லேயே அது முஞ்சிடும் கேஸு தான் வேலை செய்ய போகுது ஒன்றோர்லேயே அது முஞ்சிடும் இது அப்படி இல்லை ஃபுல்லாக வெயில் அச்சு வெயில் நத்தோம் நவுத்தோம் தான் சொல்லுவாங்க குவி வெட்ட சொல்லி ஒரு ஒரு குவி வெட்டுறதுக்குமே மூணவர் நாலவரும் ஆகிடும் ஆறு அடி எடுக்கணும் அடி எடுக்கணும் குய் எடுக்கணும் கீழே அப்படின்றப்போ நம்ம நோன்றப்போ ஒரு இடத்துல கள்ளி மண் வரும் ஒரு இடத்துல செம்மண் வரும் ஒரு இடத்துல கட்டி மண் வரும் அப்படின்றப்போ ஒரு பத்து குடம் தண்ணி ஊற்றி தான் குய்யே வெட்டணும் பத்து குடம் தண்ணி அது வந்து ஒரு ஒரு குடமாக ஊற்றி ஊற விட்டு அதுக்கு ஒரு ஒன் ஹவர் ஊற விட்டு அது தான் குய் வெட்டணும் குய் வெட்டதுக்கப்புறம் நிறைய வேலை இருக்குது அதில் வந்து ஒன் ஹவர்லேயே முஞ்சிடும் ஆஃப்னவர் சாயங்கியம் எரிக்கிறது ஆஃப் அன் ஹவர் சாயங்கம் ஒன் ஹவரில் சாம்பல வந்துடும் இதில் அப்படி இல்லை இதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அனவர் சாயங்கம் பால் அரிச்சிட்டு குய் நோன்ட்டு குய் உள்ளே இறக்கிட்டு ஒரு மண் தள்ளணும் சுற்றிக்கிற மண்ணெல்லாம் உள்ளே தள்ளி அது ஆளாக பண்ண முடியாது அது ஆளாக பண்ணால் மூச்சு பூச்சிக்கும் எனக்கு அந்தமாதிரி தான் ஒரு தடவை பிடிச்சிடுச்சு ஒரு ஆளாக தள்ளுறேன் என் கூட வந்தவர் குச்சிட்டு மட்டியாகிடாரு நான் தான் அந்த வேலையை பார்த்தேன் ஒரு ஆளாக குயில மண்ணு தள்ளி குய் வெட்டுறது வெட்டிடலாம் பொறுமையாக மண் தள்ளி எனக்கு மூச்சு இந்த இடம் அப்படியே பிடிச்சிடுச்சு பிச்சு நாங்கள் போக போகக்கூடாதுன்றாங்க அந்த வழி அதில் இருந்து போகிறது இல்லை அப்போ வந்து தான் நான் எரியுது உள்ளே வந்தேன் ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா எவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட சொல்கிறாங்க ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா இப்போ நேற்று சொல்லுவாங்க நேற்று நைட்டே சொல்லுவாங்க காயில் இந்த மாரி வேணும் பாயின்ட்டு காயில்ல பொதிகிற மாரி வேணும் எடுப்போம் நாங்கள் ஒம்பது மணிக்கு எடுப்போம் பத்து மணிக்கு வந்துடுவான்னு மூணு நாள் முன்னாடி சொல்லிடுறாங்க ஒரு வாரம் முன்னாடிலாம் சொல்லிறாங்க உயிரிழக்கிறப்ப சொல்லிடுறாங்க நிறைய இந்த மாதிரிலாம் நந்த உயிரோடு சொல்லிடுறாங்க உயிரோடு அந்த டாக்டர் டேட்டு கொடுக்குறாருல ஆமாம் நாலு நாள்தான் இருப்பாரு ஒருவார்தான் இருப்பாரு எப்போ ஒன்றா போகலாம் வயசானவங்க ரொம்ப முடியாதவங்க அந்த மாதிரி வரப்போ அவங்களெல்லாம் முடியாது அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிறாங்க வந்து புக் பண்ணிடுறாங்க புக் பண்ணிட்டு அவங்க உயிரோடுலாம் வந்துறாங்க கேன்சல் பண்ணி காசுலாம் வேண்டி போயிடறாங்க நிறைய நந்துகுது இப்போ இப்போ தகனம் பண்றதுன்னா ஒரு பாடியை தகனம் பண்ணும்போது ஒரு ஒரு மணி நேரத்துல வேலை முடிஞ்சிருது இப்போ புதைக்கணும் அப்படிங்கிறப்ப ஒரு நாளைக்கு திடீர்னு நிறைய பேர் இறந்துட்டாங்க நிறைய பிணங்கள் வருது அப்படின்னா அது எப்படி சமாளிப்பீங்க அந்த டைமில் ஒரு ஒரு ஆளாக பிரிஞ்சு போயிடுவோம் ஒரு ஒரு ஆளாக பிரிஞ்சு போயிட்டு நான் என் ஃப்ரெண்டை கூப்பிட்டு கூட வந்து ஹெல்ப் பண்ணுறேன் நினைக்கிறேன் ரொம்ப வேலையாக இருக்கும் அந்த நேரத்தில் ஏன்னா ஒரு ஒரு ஆளுமே பார்க்க முடியாது நூறு பேர் சுற்றி நிற்பான் நம்ம நடுவில் நிற்போம் வெட்டியும் ஒருத்தன் சுற்றி நூறு பேர் இருப்பான் நூறு பேர்ல ஒரு ஐம்பது பேர் குஸ்ட்டு போதையை போட்டு இருப்பான் அவனுங்க சமாளிக்கணும் அவனுங்க அடிக்கிறதுக்கு வருவானுங்கோ என் கூட வேலை செய்கிறவங்கள இந்த கலரை பிடிச்சலாம் தூக்கி அச்சுக்கிறாங்க நிறைய வந்து தள்ள பாட்டிலோடு வச்சுக்கிறாங்க டீப்ளேட் வச்சுக்கிறாங்க கட்டி வச்சுக்கிறாங்க கத்தி எது வந்து குத்திடுவேன் போய் நிறாங்க அதுவும் இல்லாமல் வர அந்த வர சாவங்களே வர மோட்டிவாக நிறைய பேர் வருவாங்க இப்போ வந்து ரெண்டு கேங்குக்கும் ஆகாது இப்போ ஒரு பெரிய தலை இருந்துச்சுன்னா அதில் வந்து ரெண்டு கேங்குக்கும் ஆகாது ஆவாத இருப்பாங்க ரெண்டு கேங்காலும் அவங்க வந்து சுருவாட்டுள்ளே உள்ளே வந்து மட்டை பண்ணலான்ட்டு பேசி கூட்டின்னு வந்துடுவாங்க கூட்டின்னு வந்துட்டு அவங்கள வந்து மட்டை பண்ணலாம்னு சொல்லிட்டு அது கடைசியில் எங்கள் மனலாம் திரும்பிக்குது நாங்கள் அந்தமாரி உள்ளே பண்ணக்கூடாதுன்னு சொல்றதா எங்களை பண்ணுறதுக்கு வந்துடுறானுங்க என்னெல்லாம் சுத்து போட்டு கீழே படுக்க வச்சு குத்துறதுக்கெலாம் வந்துக்கிறானுங்கோ நிறைய நந்துகிது நான் உயிரெலாம் உயிர் போக வேண்டியதே நான் அதெல்லாம் தப்பிச்சு கடவுள் புண்ணத்தில் இருக்கிறேன் இப்போ இந்த ஒரு தகன மேடை அப்படிங்கிறதுல வேலை பார்க்குறதுக்கும் இந்த மாதிரி பிணங்களில் புதைக்கிறதுக்குள்ளே வேலை பார்க்குறதுலேயே என்ன வித்தியாசம் இருக்குது அதுக்கு இதுக்கும் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது அதில் அதை விட இது ரொம்ப கஷ்டம் இது வந்து ஸ்மெல்லு அந்தமாரி வரும் புழு இருக்கும் உள்ளே ரத்தம் இருக்கும் உள்ளே பாடியே இருக்கும் இப்போ நம்ம இங்கே குயின் ஒன்றோன்னா அது பக்கத்தில் ஒரு பாடி ஒன்று இருக்கும் அதெல்லாம் வரப்போ ரொம்ப ஒரு மாதிரி அப்படியே புழுவா இருக்கும் அந்த வாசனை தாங்கவும் முடியாது நைட் நம்ம வீட்டில் போகிறப்ப அந்த இதுதான் வரும் சாப்பிட்ற பொருள் எது பார்த்தாலும் அந்த மாதிரி தான் இருக்கும் எல்லாத்துலயுமே புழு விடுக்குற மாதிரி இருக்கும் அதுக்கப்புறம் கண்ணை முன்னா அது கண்ணு முன்னாடி வரும் புதக்கிறது வந்து இந்த சுருவாட்டில் தானே அம்மா நிமிஷமே இருக்கும் என்னுவாங்க நான் எரிக்கிறதுல இது ஒருலாம் பார்த்ததில்லை ஒன்பது வருஷம் கிட்டே வேலை செஞ்சுக்கிறேன் அரிக்கிறது அது ஒரு போகுது உள்ள போகுது எரியுது அப்படியே சாம்பலாக வெளியே வந்துடுது ஆனால் இங்கே புதைக்கிறோம் அப்படிங்கிறப்ப தான் பாடி இருக்குது அப்படிங்கிறப்ப நீங்க சொல்ற மாதிரி இந்த அம்மானீசியம் இந்த தீய சக்தி அதெல்லாம் கண்டிப்பா பார்க்கலாம் போல கண்டிப்பா நான் ஏன்னா வந்து ஒரு பாடியை வந்து எரிச்சிட்டா தான் அதுல இருக்கிற ஆத்மா எஞ்சி வேணுவாங்க கூட பார்த்துருப்போம் இந்த காஞ்சனா அரண்மனை அதெல்லாம் அப்படியே காட்டுவாங்க அதெல்லாம் நிஜம்தான் எப்படின்னா ஒரு பாடியை எரிச்சிட்டா அந்த சரீரத்தை அழிச்சிட்டா அதுக்கு ஆத்மா சக்தி இல்லைன்றாங்க நாள போயிடுவாங்க இது வந்து பதிக்கிறது அதனால வந்து இந்த ஆத்மாங்கெல்லாம் இங்கேதான் இருக்குன்னு சொல்லுவாங்க சுத்தம் விதியோட முடிஞ்சுது பேயினா எல்லாருமே மாட்டாங்க விதியோட முடிஞ்சு சாகுறாங்களே அவங்க விதிப்படி மேலே போயிடுவாங்க எங்க இதுல கரட புராணத்தில் எம்மாங்கிட்ட போயிடுவாங்க நரகமோ சொர்க்கமோ அவங்க மேலே போன போய் தான் தெரியும் இங்கே வந்து ஒரு ஒருத்தவங்க வந்து விதி முடியாதே செத்துருப்பாங்க அவங்க ஜாதகத்தில் பார்த்தா விதி இருக்காது எங்கள் வீட்டான ஒரு அண்ணா இப்படி செத்தாரு சேர்த்தார் உந்தி செத்தாரு செத்தார் இருபத்தெட்டு வயசு தான் ஆகுது அவருக்கு ஜாதகத்தில் போய் பார்த்தா அவருக்கு இன்னும் விதியே முடியல அவர் உயிரோட தான் இருக்கிற மாரி காட்டினாங்க ஜாதகத்தில் அப்படின்றப்போ நம்மளெல்லாம் உடம்பே சில்த்திச்சு அவர் அப்போ அங்கே தான் சுற்றி நினைப்பாரிலாம் அவர் நெறியெல்லாம் பண்ணிடுறாரு அவங்க வீட்டார வந்து அவங்க பொண்ணுங்களை வந்து ஆவியாக வந்து பாக்குறது கூப்பிடுது அவர் வாய்ஸில் வந்து கூப்பிட்டுது மாமா இங்கே உங்கள் அப்பா வந்துக்கிறேன் அப்படின்னு கூப்பிட்டுது நிறையா அதெல்லாம் பேசுனாங்க வீட்டாண்டா தான் நானும் சொல்கிறேன் இந்த மாதிரி பொதிகிற ஆத்மா இருக்கும் கண்டிப்பாக விடிய முடியாத சா ஆத்மா இருக்கும் இப்போ நீங்கள் இங்கே ஏன்னா ரொம்ப நாளாக ரொம்ப நேரமாக இங்கே டைம் ஸ்பென்ட் பண்ணுறதுனால அந்த அமானுஷியம் அந்த பேய் ஆவிகள் அது ஏதாவது உணர்ந்தது உண்டா ஆ நான் நிறையா பார்த்துருந்தா சவுண்டு கேட்கும் நிறைய சவுண்டு கேட்கும் வைப்ரேஷன் கேட்கும் அங்கேருந்து தூரமத்துலேருந்து யாரோ நம்மள பார்க்குற மாதிரி இருக்கும் யாரோ நம்ம சும்மா உட்காந்து இருந்தாலும் யாரோ நம்மள பார்க்குற மாதிரி இருக்கும் பாத்ரூமில் போய் குளிக்கிறப்போ ஏதோ ஒன்று நம்மளை வாட்ச் பண்ணுற மாதிரியே இருக்கும் அதில் மாதிரி இருட்டு அதான் இருட்டு பிறகு அந்த இடமே ஒரு மாதிரி ஆகிடும் பகல் வரலாம் ஒன்றுமே தெரியாது இருட்டானால் ஒரு மாதிரி ஆகிடும் அப்போ உண்மைக்குமே நம்ம அந்த அமானுஷியங்கள் உணர்கிறதுங்கிறது கிட்டத்தட்ட ஓரளவு நம்ப முடிகிற தக்கனதாக இருக்குது இப்பயே அங்கே ஒரு சத்தம் கேட்குதா

ஒரு சின்ன குழந்தைய தூக்குறதா இருக்கட்டும் வீட்டில் மும்பல பிள்ளைங்க இருப்பாங்க அவங்க குழந்தை பழகிறதா இருக்கட்டும் அந்த டைமில் எவ்வளோ அன் ஃபீல் ஆகும் நம்மளுக்கு வந்து அதான் ஒரு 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 தான் பார்ப்பாங்க நம்ம வந்து இப்போது பாடியை வந்து தூக்கிட்டு பொச்சிட்டு வரோம் நம்ம கையில் அந்த இது இருக்கும் நம்மளால் ஒரு குழந்தைய கூட தூக்க முடியாது இப்போ எனக்கு நான் என்ன குழந்தை பிறந்தாலுமே அதை தூக்குது நான் யோசிப்பேன் ஏன்னா நம்ம போய் குய் வெட்டு வரோம் நம்ம வந்து ஒரு ஆஃபீஸில் உக்காண்டின்ட்டு வரல குய் வெட்டு வரோம் அந்த இடத்துல புனம் இருக்கும் எலும்பு இருக்கும் தொட்டு வரணும்னா தான் கைக்கு நம்ம கையில் அது இருக்கும் எப்படி நம்ம அந்த கை இந்தியா தூக்கம் உண்டு நம்மளுக்கு ஒரு கில்ட்டாக இருக்கும் ஒரு அம்மா கிட்ட பேச ஒரு மாதிரி தான் இருக்கும் ஆ இப்போ மழை பெய்யுதில்ல இப்பவுமே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது இப்போ இந்த மழை பெய்யுற டைமில் குழி தோன்றதுக்கு எவ்வளோ கஷ்டங்களாக இருக்கும் மழை தோன்ற மழை பெய்யுற டைமில் வந்து அந்த இடத்துல தண்ணி நின்றுச்சுன்னா தோண்ட முடியாதுன்னா தண்ணி நின்றுச்சுன்னா ஒரு குழக்கம்னு சேராகிடும் சேராகவுது இல்லாமல் தண்ணி ரொம்ப தேங்கிச்சின்னா அந்த இடம் வந்து அப்படி பள்ளமாகிடும் பள்ளமாகும் பூமி உள்ளே போயிடும் மழை பெய்யப்போ தண்ணி நின்றுச்சுன்னா உள்ளே போயிடும் அது உள்ள பாட்டிலாம் வெளியே வந்துடும் ஒன்று ரெண்டு திரும்ப அதெல்லாம் எடுத்து நாங்கள் பொதிச்சு திரும்ப போடுவோம் மண்ணை போட்டு திரும்ப மூடி வைப்போம் ஏன்னா நாயெலாம் வலிச்சின்னு போய்டும் அதனால் அந்தமாரி ஆகக்கூடாதுன்ட்டு நாங்கள் யார் நோன்னாலும் சரி எங்கள் கண்ணெத்திரிக்க பார்த்தோன்னா நாங்கள் திரும்பியும் அதை பொதிப்போம் இருக்கையில் ரொம்ப கஷ்டம் இந்த மாதிரி மழை பெய்யும் ஆமாம் மழை பெய்யுது நாயெல்லாம் சேர்த்துதில்லை அதெல்லாத்துக்குமே நாங்கள் பொச்சிக்கிறோம் பொச்சி அதுக்கு டீ பண்ணி அதெல்லாம் சாப்பிடும்போது மேலே வச்சுக்கிறோம் ரோட்டில் எந்த நாய் சேர்த்தாலும் எதிர்க்க பார்த்தா அதெல்லாம் நாங்கள் சும்மாவை போயிடுவோம் அதெல்லாம் அந்த ரோட்டில் அடிப்படலாம் கிடைக்கிறாங்களே அவங்களெல்லாம் யாருமே கல்யாணம் அடிபட்டுக்கிடுறாங்க அவங்களாம் இதை வந்து பொதிப்போம் சட்டிக்கிடுவான்னு வந்துட்டு நாங்களே எங்கள் காசில் நாங்களே ஒரு மகனாக இருந்து அவங்களை பண்ணுவோம் இப்போ ஊர் மக்கள் உங்கள் ரிலேஷன்ஸாக இருக்கட்டும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கட்டும் அவங்க எப்படி உங்களை பார்க்குறாங்க என்னடா அவன் யாரு இன்னொருத்தனுக்கு குளி தோன்றவன் தானே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அது எப்படி பார்க்குறாங்க அது வந்து ஏதாவது வெட்டியானே உங்களுக்கு பேர் ஒன்று வச்சிரும் வெட்டியானா அதான் இந்த வேலை பார்க்கவங்களாம் வெட்டியான்னு சொல்லுவாங்க சுருவாட்டு வெட்டியான்ட்டு அந்த அதான் இந்த குய் வெட்டு வந்தாலும் அவன் பேர் வெட்டியான் வெட்டியானாலே ஒரு அது ஜாதி இது மாதிரி இப்போ ஜாதி இந்த கவுண்டரு நாடாரு இந்த சின்ன ஒரு பெரிய ஒரு பெரிய மனுஷன் அந்த ஆளு இந்த ஆள் அப்படின்றாங்களே மாரி இது ஒரு ஆளு வெட்டியான்றது அது வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட பேர் மாரி தாழ்த்தப்பட்ட ஜாதி மாரி அந் அந்த மாரி ஒரு பேர் வச்சு கிண்டல் பண்ணுவோம் உங்களை கூப்பிட்டுருக்காங்களா அப்படி ஆ எங்களாம் கூப்பிடுவாங்க கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு கூப்பிட்டுறாங்க எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கூப்பிட்டுறாங்க விளையாட்டுக்கு பேசுவாங்க வாடா வெட்டியா அப்படின்ட்டு அப்படிலாம் சொல்கிறப்ப நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும் அது அவங்களுக்கு சந்தோஷம் கலாய்க்கிற விதமாக நம்மளுக்கு வலிக்கும் இல்லை என்னடா வெட்டியா நம்மளுக்கு பேர் வச்சுடான் நம்மளுக்கு வெட்டியான்றாங்க ஏன்னா இந்த தொழில் நம்ம பண்ணுறதால் நம்மளை வெட்டியான்றாங்க நம்மளுக்கு அவங்க சொல்கிறதுலாம் இனிமேல்லை இதனால சோர் நம்ம வீடுக்கு போதி அதை பார்த்தபடியும் ஒண்ணுமே விளாடலாம் நாளைக்கு இது இப்போ இப்ப கையில மண்வெட்டி கடப்பாறெல்லாம் இருக்குது இல்லை இப்ப எதற்காக எடுத்துட்டு வந்திருக்கிறீங்க இன்னைக்கு எதுவும் இறந்திருக்காங்களா யாரு இப்போ வந்து ஒண்ணு வருது நான் அதை பண்ணோம் பண்ணி விடுவ சொல்லிக்கிறாங்க அதுதான் குய் வெட்டுறதுக்கு தான் எடுத்துன்னு வந்தேன் இப்போ லாஸ்ட்டு இப்போ இன்னைக்கு வேற யாரையாவது புதைச்சிங்களா ஆ பொதிச்சிருக்கோம் அங்க ஒண்ணு பொச்சிருக்கோம் இப்போ அது மதியம் தான் பண்ணுது அதான் பொச்சிட்டு வந்தோம் அதுக்கப்புறம் ஒன்னொன்னு ஒன்னு சொன்னாங்க அதான் தான் எடுத்துன்னு வந்து அவங்க நாளைக்கு இன்னைக்கு இறந்திருக்காங்க நாலுமா நாளைக்கு எடுப்பாங்க இப்ப நீங்க புதைக்க போறீங்க இப்போ தோண்ட போறீங்கல்ல இந்த டைம்ல இப்ப மழை வந்து நிறைஞ்சிட்டுனா என்ன பண்ணுவீங்க மழை வந்து நினைச்சுட்டா திரும்பி ஒன்னொரு குயினோட அதுக்கெல்லாம் காசு எல்லாம் தரமாட்டாங்க ஒரே ஒரு குவினு ஒன்று காசு தருவாங்க அதுக்கெல்லாம் நம்ம வாய்ப்பு தான் வேஸ்ட்டா அந்த மழையால வந்து அந்த தண்ணி போயிடுச்சுன்னா வேஸ்ட் அந்த இடம் இப்போ ஆறு அடி ஏழு அடி போறதுக்கு எவ்வளவு காசு தராங்க அது ஒரு ஏழ்நூறுபா தருவாங்க வந்து நிறைய கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ரெஸ்ட் இல்லாம வேலை செய்யணும் சாப்பாடு நம்ம வீட்டுல போய் சாப்பிட்டோம் நல்லா தரமாட்டாங்க இதுலயும் நிறைய இருக்குது ஒரு குயிக்கு எடுக்கிறதுக்கு வந்து நாலாயிரரூபா ரூபாய் வாங்குவாங்க வாங்குறது வந்து இறந்தவங்க வீட்டில் வாங்குவாங்க வாங்குறது வந்து நம்ம வாங்க மாட்டோம் உழைக்கிறாங்களே அவன் வாங்க மாட்டான் எங்களுக்கு மேலே ஒருத்தர் இருப்பான் மேஸ்திரின்னு அவன் வாங்குவான் நாலாயிரம் அஞ்சாயிரம் வாங்குவான் நம்மளுக்கு வந்து அதில் வாசி கூட தரமாட்டான் எழுநூறுபா எட்நூறுபா அவள் தான் ஒரு குய்க்கு கொடுத்துட்டே மீதி அவன் எடுத்துன்னு போயிடுவான் அவன் வருவ மாட்டான் சுருகாட்டுக்கு இருக்கிறது நம்ம தான் கடைசி வரலாம் அதுலேயும் நம்ம தான் நம்ம அடிப்படுறோம் இல்லாதவன் நல்லா அது இல்லாதவன் ஏமாத்துறது தான் இதுலேயும் அது நடக்குது இந்த சாவிலேயே இந்த கடைசி மனுஷனுக்கு கடைசி தான் இறக்குறது இதுக்கப்புறம் எதுவுமே இல்லை வாழ்க்கையாக முடிஞ்சிச்சு அதுலேயும் ஒரு கோல்மால் இருக்குது எனக்கே இந்த தொழில் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி எதாவது எண்ணங்கள் இருந்திருக்காங்க எனக்கே விட்டுறோம்னா அப்படிங்கிற மாதிரி நிறைய வாட்டி இருந்துக்குது அதான் நீங்கள் சொன்னீங்களே வெட்டி ஆண்டு கலாய்ப்பாங்க ரோட்டில் போனால் ஒரு மாதிரி பார்ப்பாங்க நம்ம துணியை பார்த்து ஒரு மாதிரி நினைப்பாங்க நம்ம மண்ணுங்கன்னு அழுக்கமாக இருப்போம் செய்கிற வேலை அந்த மாதிரி அது பா அதெல்லாம் பார்க்குறப்போ அதெல்லாமே வர ஒரு பொண்ணு நம்மளை ரோட்டில் பார்த்தா நம்ம வயசு பையன் வயசானவங்க கூட இல்லை நம்ம ரோட்டில் ஒரு பொண்ணு பார்த்துன்னா நம்மளை ஒரு மாதிரி பார்க்க இந்த கீழே வரலாம் இதே இப்போ நான் பேண்ட் ஷர்ட் போட்டுருந்தேன்னா நான் பார்த்தனா திரும்பி பார்க்கும் இல்லை பார்க்காத போதே எதோ ஒன்று இப்படி போனாலும் ஒரு மாதிரி பார்க்கும் அது என்னடா பிக்கிறான் அப்படின்ட்டு அதெல்லாம் பார்க்குறப்போ ஒரு மாதிரி விட்டுலாமா வேலையை அச்ச விட்டு நம்ம வேறு எதுனா பார்க்கலாமா உங்களாம் வயசு இருக்குதுல்ல இல்லை இப்போ பார்க்கலாம் தோணும் தோணுனா வேற வேலை இல்லையா நம்மளுக்கு கட்சி தான் நம்ம படிப்பறிவு இல்லாத இல்லை இதுதான் அதனால இந்த வேலையை தான் இருக்குறேன் ஓகே யார் என்ன சொன்னாலும் நமக்கு பிடிச்ச வேலையை நம்ம பண்ணுறதுல என்னைக்குமே அது ஒரு தனி சுகம் தான் ஏன்னா இப்போ அடுத்தவங்க இறந்ததுலேயே இது ஒரு பிள்ளையாகவே நினச்சி பண்ணுறது தான் முதல் பிள்ளை அவங்களுக்கு யாராக இருந்தாலுமே முதல் பிள்ளை நீங்கள் தான் அவங்களுக்கு முதல்ல யார் கூட வராங்கிறது முக்கில கடைசியில் யார் கூட வரா அப்படி போகிறா அப்படிங்கிறது முக்கல அதில் நீங்கள் பெரிய வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க இது ஓகே இது எனக்கு திருப்திதான்னு எனக்கு அது ஃபீல் பண்ணிருக்கீங்க நான் இப்படி ஃபீல் பண்ணிக்கிறேன்னா எல்லாருமே சொல்லுவோம்னா வரவங்களே டெத்து இருந்து வரவங்களே காலில் வந்து ஓய்வாங்க நான் நிறைய பேர் பார்த்துறேன் நிறைய பேர் இந்த சுர்காடு வந்துடுறாங்க கமிஷ்னர் ஆக்டரு பெரிய பெரிய ஆள் எவ்வளோ பெரிய ஆளுங்களா கட்சிக்கார் ரவுடி நிறைய பேர் வந்துடுறாங்க இதுல இருந்தோம் இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்துடுறாங்க எல்லாருமே பாராட்டுவாங்க புண்ணியம்பா இந்த வேலையோட மகிமை தெரிஞ்சவங்க பாராட்டுவாங்க புண்ணியம்பா செய்து புண்ணியமான தொழில் நீ நல்லா பாரு நல்லா வருவே அப்படி இப்படின்னுவாங்க அது இல்லாமல் வேறு இப்போ வராங்கள இப்போ ஒரு ஒருத்தர் ஒரு அம்மா இறந்துட்டாங்கன்னா அவங்க பையன் கொல்லி வைப்பார் கொல்லி வச்சிட்டு அவர் போயிடுவார் கடைசியாக நான் தான் முடிப்பேன் அப்படின்றப்போ அவங்க வீட்டு பிள்ளை வீட்டோட முடிஞ்சிட்டு போயிடுவாங்க நம்ம காட்டு பிள்ளை நம்ம தான் உங்களுக்கு கடைசி பிள்ளை ஒரு ஒருத்தருக்கும் நம்ம அந்த மாதிரி புள்ளியாக இருக்கிறப்போ அவங்க ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்போயுமே இருக்கும் அதெல்லாம் வந்து நம்ம சொல்ல தேவை இறந்துட்ட பேருக்கு அவங்க கடவுள் அவங்க என்ன பாவம் பண்ணாலுமே சரி இறந்து பேர் கடவுள் அவங்கள நம்ம கடைசியாக பண்ணி முடிக்கிறேன்றப்போ அது ஒரு திருப்தி அவங்க ஆசீர்வாதம் நம்மளுக்கு இருக்கும் அதேமாதிரி எனக்கு எதனா ஒரு பிரச்சனைனா எனக்கு எதனா வேணும்னா கடவுள்கிட்ட கேட்குற மாதிரி நான் இவங்கக்கிட்டே கேட்பேன் இவங்ககிட்ட வேண்டுவேன் நான் இந்தமாரி இறைச்சேன் நான் உங்களை இத்தி இத்தனை வருஷமாக நிறைய பேரை நான் இது பண்ணியிருப்பேன் நீங்களாம் கூட துணியாக நிற்கணும் எனக்கு எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் நல்லது கேட்டது எல்லாத்துக்குமே நீங்கள் கூட நிற்கணும் கடவுளை வேண்டுற மாதிரி நான் அவங்களே வேண்டுவேன் அந்த ஒரு இதுனால எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த வேலை யார் என்ன சொன்னாலும் பிடிச்சி செய்யறேன் விருப்பத்தோட செய்யறேன் மன திருப்தியோட காசு இல்லையோ நான் என் வேலையை பாத்துட்டு போறேன் சந்தோஷம் இதுல கிடையாது எதுலையுமே கிடைக்காது என்ன செக் பண்ணிட்டு இருக்கீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறேன் இப்ப வந்து குத்தி பாப்பனா குத்தி பார்த்தா வந்து எதுக்குன்னா இப்படி குத்தி நல்லா ஆழமா இறங்க குத்தி பாப்பேன் இந்த மொழியில வந்து பிளட்டு இருந்ததுன்னா இப்பதான் போட்டுது இப்பதான் பொச்சிருப்பாங்க ஒரு மூணு மாசம் ஆனா தான் ஒரு பாடி மக்கிறதுக்கு அறுபது மாசம் ஆகும் ஆறு மாசம் ஆகும் ஒரு பாடி மக்கத்துக்கு ஆறு மாசம் இந்த மாதிரி குத்தி பாக்குறப்ப தெரியும் இந்த முனைய வந்து இப்படி மோந்து பார்ப்போம் பிளட் இருந்ததுன்னா இருக்கும் ஆமா ஒரு மாதிரி ஸ்மெல்லும் வந்ததுன்னா இப்பதான் அழுகுது நாலு மாசம் ஆகிதுன்னா அர்த்தம் பிளட் வந்ததுன்னா ஒரு ரெண்டு மாசம் ரெண்டரை மாசம் மூணு மாசம் தான் ஆகிதுன்னு அர்த்தம் அதனால வந்து பண்றோம் விட்டுருவோம் அந்த இடத்துல விட்டு வேற இடத்துல குத்தி பார்ப்போம் குத்தி பாத்துட்டு எந்த இடத்துல எதுவுமே இல்லாத இருக்குதோ அந்த இடத்துல போடுவோம் குய் அதுக்குதான் செக் பண்ணுவோம் இப்ப ஆல்ரெடி ஒரு பாடி இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல தோண்ட முடியாதுல்ல ஆமா தோண்ட முடியாது அந்த இடத்துல வந்து அவங்க சமாதி கட்டுவாங்க நம்ம அதுக்கப்புறம் அந்த இடத்துல பண்ண முடியாது அதனாலதான் அந்த ஒரு தான் ஏன்னா மழை வந்து மண்ணை மட்டமாயிடும் மேடெல்லாம் மட்டமாயிடும் சமாதி போடாத வச்சுக்கிற அந்த சமாதி எல்லாம் மட்டமாயிடும் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு எது சமாதி ரோடுன்னு தெரியாது அதனாலதான் அந்த குத்தி பார்க்குறது இப்ப குழி தோண்டி இப்ப இன்னைக்கு நாளைக்கு ஒருத்தவங்க இன்னைக்கு இறந்துருக்காங்க நாளைக்கு நாளைக்கு வரத்துக்கு நாளைக்கு அஞ்சு மணிக்கு வரத்துக்கு வர்றதுக்கு இப்பவுமே பண்ணி ஆமா ஓ சரி சரி ஏன்னா இது நாலஞ்சு அவர் ஆகும் இல்ல நம்ம எரிக்கிறது மாதிரி அஞ்சு நிமிஷம் கேஸ் ஆன் பண்ணுற வேலை இல்ல நாலஞ்சு ஹவர் ஆகும் தோண்ட ஆரம்பிச்சா இப்போ நீங்கள் தோண்ட ஆரம்பிக்கிறீங்கல்ல இப்போ தோண்டி முடிச்சுட்டு நாளைக்கு பாடியை கொண்டு வைக்கிற வரைக்கும் அங்கே வேறு எண்ணெயெலாம் போடுவீங்க மண் வேறு என்னெல்லாம் நாளைக்கு பாடி வைக்கிறப்போ மண் அதுக்கப்புறம் வந்து அவங்க உப்புலாம் எண்ணுருவாங்க உப்பு விபதி குங்கம் மஞ்சா எல்லாமே போட்டு அந்த மேலே கொட்டணும் அவங்க சமாதி மேலே கொட்டிவிட்டு பூலாம் போடுவாங்க தான் பால் எடுப்பாங்க எரிக்கிற இடத்துல வந்து உடன் பால் அப்பி ஏற்றுடுவாங்க அரிசி பால் விட்ருவாங்க இங்கே வந்து சமாதி மேலே வைப்பாங்க பால் பொச்சிட்டு மேலே தான் கடைசியாக சமாதி மேலே பாலை வச்சுட்டு பால் மேத்து மூணு மூணு சொட்டு விடுவாங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எல்லாமே அந்த பாகத்து திரும்பி பாகத்தை போகிறது மூணு வாட்டி மண் எடுத்து அள்ளி போட்டு திரும்பி பாகத்தை போயிடணும் அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் இப்போ எரிக்கும் போது ஒரு பாட்டு புதைக்கும் போது ஒரு பாட்டு அப்படின்னு தனித்தனியாக இருக்குதா இல்லை எல்லாருமே இறப்புக்கு ஒரே பாட்டு தானா எரிக்கிறதுக்கும் அதே பாட்டு தான் போடுவாங்க புதைக்கிறதுக்கும் அதே தான் பாட்டு தான் போடுவாங்க எல்லா பாட்டுமே இந்துக்கு மட்டும் தான் போடுவாங்க இந்துஸுக்கு மட்டும் தான் இந்த மற்ற கேஸ்ட்டுக்கெல்லாம் இல்லை ாங்கள கிறிஸ்டு அந்த மாதிரி எதுக்குமே அதெல்லாம் இல்ல கிறிஸ்டின் எல்லாமே இங்கே பண்ணிக்கிறேன் கிறிஸ்டின் வச்சு பண்ணிக்கிறேன் இந்து வச்சு பண்ணிக்கிறேன் அவங்கள பொறுத்தவரெல்லாம் ஜாதினா ஜாதி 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 அதாலயே சாவுறாங்க ஜாதி மதம் நம்மள பொறுத்தவரெல்லாம் சுகாடு உள்ள வந்துட்டாங்கன்னா அவங்க பின்னம் இந்த பின்னோம் அந்த பெண்ணம் இவங்களுக்கு பெருசா கட்டணும் அவங்களுக்கு சின்னதா ஆகணும் நீ ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுப்ப நீ ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுப்ப ரெண்டு பேருக்கும் ஒரேமே தானால பண்ண முடியும் இவருக்கு ஸ்பெஷல்லா போயிட்டு அவருக்கு ஸ்பெஷலா இவருக்கு உள்ள நான் இது தங்க என்னா வச்சு சிறுவை அமைப்புனோம் அவருக்கு என்ன நான் அப்படிலாம் எல்லாருமே ஒண்ணு உள்ள பாதி ஒழிக்கப்பட்ட இடங்கிறது சுடுகாடு சுடுகாடு அவங்க எவ்வளவு பேர் ஆளா இருந்தாலும் சரி உள்ள வந்தா செருப்பு நீ வரணும் நீ செருப்ப போடக்கூடாது கால்ல செருப்புக்கெல்லாம் நிறைய இருக்குது அந்த காலத்துல போட கூடாது நீ சுருவாட்டு உள்ள இருந்தா செருப்ப போடக்கூடாது நீ எவ்வளவு பேர் ஆளா இருந்தாலும் சரி கோவில் மாதிரி கோவில் மாதிரி உள்ள வந்தா நீ செருப்பேலதான் இருக்கணும் இப்போ அந்த பாட்டு என்ன பாட்டு எங்களுக்கு ஒரு பாட்டு பாட்டு நாலு பேர் பிச்சிப்பாங்கன்னா நாலு பேர் வந்து உள்ளே ஸ்ட்ரெயிட்டாக வந்தோன்னா பாட கொம்ப வந்து நாலு தொடையில் நாலு நாலு சோல்ற நாலு பேர் பிச்சிப்பாங்க அந்தமாரி பிச்சுக்கு நினைக்கிறப்போ தலை முன்னாடி இருந்தோம் கால் பின்னாடி இருந்தோம் அப்போ ஒரு பாட்டு போடுவோம் திருச்சிற்றம்பலம் சிவமே நல்லவராயினும் கெட்டவராயினும் அப்படின்ட்டு இப்போ ஒரு பாட்டு போடுவோம் நல்லவராயினும் கெட்டவராயினோ திருச்சிற்றம்பலம்னா இறந்தவங்களுக்கு பாடுறது சிவமேனா அவர் தான் இந்த கடவுள் சுருவாட்டோட கடவுள் இந்த பாட்டோட அடி சொல்கிறேன் நல்லவர் ஆகணும் கெட்டவர் ஆகினோம்னா நல்லவர்னால் அது ஒரு நாள் இருக்குது பெத்த தாயை அடித்தவனும் சு நாயை காலால் எட்டி ஊதத்தவணும் கூலியை குறைத்தவனும் அதான் வேலை செய்கிறவங்க கூலியை குறைத்தவனும் அதுக்கப்புறம் நிறைய இருக்குது இந்த மாதிரி அதெல்லாம் பாவவங்க பாவ செயல் அவங்களாம் பண்ணவங்கெல்லாம் நிறக்கத்தில் தான் இடம் நல்லது பண்ணவங்கன்னா இப்போ ஒரு நாலஞ்சு பேர் சாப்பாடு வாங்கி கொடுத்தவன் ஒரு நல்ல வீடு கட்டி கொடுத்தவேன் இல்லாதவங்கிட்டருந்து இருக்கிறவங்க இருக்கிறவங்கிட்டருந்து இல்லாதவங்க கொடுத்தவேன் அந்தமாரி நல்ல விஷயங்கள் பண்ணவங்க வந்து வேறு இடத்துக்கு போவாங்க கெட்ட விஷயம் பண்ணவங்க வேற எடுத்து போவாங்க அது அப்பயே பாடி தான் தெரிய வைப்பாங்க மேல வரவங்களுக்கு அதனால அந்த பாட்டு லைனாவே பாடுங்களேன் அது மியூசிக் டோனோட திருச்சிற்றம்பலம் சிவமே நல்லவராயினும் தீயவராயினும் அன்னை இட்டத்தி அடி வைத்தினிலும் பின்னை இட்டத்தி பின் திலங்கிலும் அன்னையே ஓம் நம சிவாய நம சிவாய ஹரிச்சந்திரா வழியே விடு கால் அவுத்து விடு சவத்தை முன்னே பின்னே எடுத்துன்னு போ